சில நேரத்துல பழைய மனுஷன் இருக்கிறானா, பழைய சுபாவம் இருக்குதா இல்லையாங்கிறது டெஸ்ட் பண்றதுக்காக சிலர் கையில ஆண்டவர் ஈட்டியை கொடுத்து விடுவார். லைட்டா ஒரு குத்து, என்னையா இப்படி சொன்ன, என்ன இப்படி சொல்லிட்டியா, அவ்வளவுதான். இப்படிப்பட்ட மாம்ச காரியங்களுக்கு நம்ம திருப்பி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாலே புரிஞ்சுக்கோங்க, பழைய மனுஷன் சாகல. பழைய மனுஷன் சாகலைனாலே ஒரு காரியம் கன்ஃபார்ம் ஆகுது, நாம் பாவத்துக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறோம் இன்னைக்கும். அப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, நான் என் நிலையை உணரணும், என் நிலையை அறியணும். அதற்கு நான் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான், இயேசுவை மட்டும் நோக்கி பார்க்கணும். ஜீசஸ் க்ளோரா மாதுராமா. இயேசுவை மட்டும் நோக்கி பார்க்க எப்பவுமே. அதனாலதான் தாவீது சொல்கிறான், நான் கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். பாருங்க, இயேசுவை நோக்கி பார்த்து நம்ம ஒவ்வொரு காரியம் சரியா சரி பண்ண சரி பண்ண கடைசி வரை இயேசுவை நோக்கி பார்க்கிறவன் தான் பூரணப்படுத்தப்படுவான். இந்த பாதி பார்க்கிறவன், இந்த குட் ஃப்ரைடேக்கு மட்டும் பார்க்கிறவன், கிறிஸ்துமஸுக்கு மட்டும் பார்க்கிறவன், அல்லது கம்யூனியன் சண்டேக்கு அந்த சண்டேல மட்டும் பார்க்கிறவங்க கொஞ்சம் அப்படி வருவாங்க, அடுத்து வேற பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. மற்றவர்களை நான் மனுஷனை பார்க்க ஆரம்பி நான் இப்பொழுது ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான் ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறேன். அரை மணி நேரம் ஜெபிக்கிறவனை நான் பார்த்து பார்க்கிறேன் என்றால் என்னை அறியாமலே நான் நல்லா தான், நான் கரெக்ட் என தோண ஆரம்பிச்சிடும். அல்லது ஜெபிக்காதவன் ஒருவனை நான் பார்க்கிறேன் என்றால் அவனை விட நான் பெர்ஃபெக்ட் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். எனக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டுன்னா எனக்குள்ளே இந்த உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா நஷ்டப்பட ஆரம்பிக்கும். நம்முடைய கண்கள் நோக்கி பார்க்க வேண்டியது நம்மை பரிசுத்தப்படுத்துகிற, நம்மை பூரணப்படுத்துகிற கிறிஸ்துவை மட்டுமே. இந்த சிலுவையில் கடந்த இந்த பரதீசை அடைந்த இந்த கள்ளன், அவனுக்கு அனுகூலம் ஒண்ணுமே கிடையாது. சில நிமிடங்கள் தான். அந்த சில நிமிடங்கள் கிடைக்கப்பெற்ற அந்த கொஞ்சம் அனுகூலத்தை அல்லது அந்த கொஞ்ச கிருபையை அவன் சரியாய் பயன்படுத்தி இயேசுவை நோக்கி பார்க்கிறான். நமக்கு அப்படி அல்ல. ஹல்லேலூயா. அப்பா சமூகத்துல கொண்டு வந்து கிருபாசனத்தண்டையில தைரியமாய் கொண்டு வந்து அவரோடு நெருங்கி பழகும்படியான பாக்கியத்தை தந்திருக்கிறார். நீ எந்த கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறாய்? கானாவூர்ல இருந்த கிறிஸ்துவையா, கல்வாரியில் இருந்த கிறிஸ்துவையா? இன்னைக்கு எல்லாருக்கும் கானாவூர் கல்யாண வீட்டு இயேசு தான் வேணும், கல்வாரி இயேசு வேண்டாம். ஏன்னா கானாவூர் கல்யாண வீட்டுல பாவ மன்னிப்பு இல்லை, ஒண்ணுமே கிடையாது. குறை வந்துச்சு, அவர் நிறைவாக்கினார், மகிமை வெளிப்பட்டார். இப்படி ஏதாவது என் வாழ்க்கையில் நடந்துட்டு இருந்தா முந்தின ரசத்தை பார்க்கலும் பிந்தின ரசம் நல்லா இருக்கும். முந்தின வாழ்க்கையை பார்க்கலும் பிந்தின வாழ்க்கை நல்லா இருக்கும். போன வருஷம் எனக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், இந்த வருஷம் நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம், ரொம்ப நல்லா இருக்கு ஆண்டவரே, உமக்கு மகிமை, உமக்கு ஸ்தோத்திர ஆண்டவரே. இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை தான் நாம் எல்லாருமே விரும்புகிறது. ஆனா கிறிஸ்து வந்தது நாம் எல்லாம் வாழ்றதுக்காக பிறந்தோம் என்றால் அவர் சாகிறதுக்காகவே பிறந்தார், மரிப்பதற்காகவே. எனவேதான் யோவான் ஸ்நானகன் இயேசுவை பார்த்ததும் கை கை நீட்டி என்ன சொன்னான்? உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி. ஆமென். உணர்வடையணும், பழையவை ஒழியணும், பழையவை ஒழியணும். இந்த உணர்வு எந்த அளவுக்கு நஷ்டப்படுதோ அந்த அளவுக்கு பழைய கிரியைகள், பழைய சுபாவங்கள் நம்மில் ஓங்க ஆரம்பிக்கும். கடைசி வரை ஆண்டவரே. எனவேதான் பவுல் சொல்கிற, நிர்பந்தமான மனிதன் நான், யார் இந்த பாவ சரீரத்திலிருந்து என்னை விடுவிக்க கூடும்? இந்த உணர்வு அவனுக்குள்ளே நஷ்டமா இருக்குமானால் இப்படி ஒரு வார்த்தை அவன் சொல்லி இருந்திருப்பானா? உணர்வு நஷ்டமாகல. ஏன் தெரியுமா? அவன் இயேசுவையே நோக்கி பார்த்தான். கல்வாரி சிலுவை, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவையே நோக்கி பார்த்தான். அதனாலதான் சொல்றேன், நிர்பந்தமான மனுஷன் தான். இங்க இந்த இந்த சிலுவையில் அறையப்பட்டவன் என்ன சொல்றான் பாருங்க, நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம். இது எனக்கு கிடைக்க வேண்டிய தண்டனை. ஹல்லேலூயா, ஜீசஸ். இந்த ரெண்டு பேரை விட நாம் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமா? இங்கே இவன் என்ன சொல்லுகிறான்? நாம் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அடைகிறோம் என்று. நம்ம கேட்ட என்ன தெரியுமா சொல்லுவோம்? நான் நடப்பித்தவைகளுக்கு தக்க பலனை அவர் அடைந்தார். ஹல்லேலூயா. இந்த உணர்வு இருக்கணுங்க நமக்கு. இந்த உணர்வு இருந்தா திரும்பி பாவத்துக்கு ஊழியம் செய்ய போக மாட்டோம். நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தான். என்ன பிரகாசம் தெரியுமா? அவனுக்கு அந்த வெளிச்சம் கிடைக்கிறது. என்ன வெளிச்சம்? ஹல்லேலூயா. என் பாவத்துக்காக இவர். ஆமென். இந்த வெளிச்சம் உண்டாகணும். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இந்த வெளிச்சம் தான் நான் யார் என்பதை காண்பிக்கும்.
ஹல்லேலூயா. மறைவான குற்றங்களுக்கும் துணிகரமான பாவங்களுக்கும் என்னை விலக்கி காத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. உம்மை மறந்து வாழ்ந்தவனா அது உமக்கே தெரியும். உம்மை மறுதலித்தவனா இதை உலகே அறியும்.
மறுதலித்தவனா இதை உலகே
உதவாத என்னில் நீர் உறவானி.
உறவானே, நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே.
ஏ பலரா துரா ஹந்தரா கதரபா. ஓ உதவாத ஜீசஸ்,
உதவாத என்னில் நீர் உறவானி, நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே.
ஓ நீங்க
நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே.
ஜீசஸ்.
நீங்க இல்லாம என் பொழுது விடியாதே.
ஆமென். இயேசுவை நோக்கி பார்த்தான், உணர்வடைந்தான். இரண்டாவதாக எதை அடைந்தான்? அதனுடைய நாற்பத்தி இரண்டாவது வசனம், லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி இரண்டு.
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது
இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது.
அடியேனை நினைத்தருளும் என்றான்.
ஆமென். முதலாவது உணர்வடைந்தான், இரண்டாவது விசுவாசித்தான். என்ன விசுவாசித்தான்? இதுல மூன்று காரியங்கள் அவனுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகிற மூன்று காரியங்கள் இருக்கிறது. ஒன்று, இயேசுவை ஆண்டவர் என்று விசுவாசித்தான். நீ இயேசுவை நோக்கி பார்க்கும்போது மட்டுமே அவருடைய மேன்மை அறிந்து கொள்வாய். ஹல்லேலூயா. இயேசுவை ஆண்டவர் என்று விசுவாசித்தான், ஆண்டவரே என்று அழைக்கிறான். ஜீசஸ். அந்த இம்மை ஒருவன் கைவிடப்பட்டான். அவன் இயேசுவை பார்த்து என்ன சொன்னான்? நீ கிறிஸ்துவானால். இவன் என்ன சொல்லுகிறான்? இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, ஆண்டவரே. இயேசுவை ஆண்டவர் என்று விசுவாசிக்கிறான். இயேசுவே ஆண்டவர். என கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, உங்கள் வலது கரத்தை உயர்த்தி சொல்லுவீர்களா? இயேசுவே ஆண்டவர். ஹல்லேலூயா. இயேசுவை நோக்கி பார்த்தான். பேதுரு படகுல இயேசுவுக்கு இடம் கொடுக்கிறான். முதலாவது அவர் பிரீச் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து சொல்றான், இவர் டீச்சர் அப்படின்னா, போதகரே அப்படின்னா. கொஞ்ச நேரத்துல இயேசுவையே உற்று பார்க்கிறான், இயேசுனுடைய செயல்களை பார்க்கிறான், இயேசுனுடைய கிரியைகளை பார்த்த போது ஆண்டவரேன்னு சொல்லி பாதத்துல விழுந்தான். ஆண்டவரே.
ஆண்டவரே, இயேசுவை ஆண்டவர் என்று விசுவாசித்தான். அடுத்து அவனுடைய விசுவாசம் என்ன தெரியுமா? இவன் சொல்ற பாருங்க, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது. அடுத்து இவனுடைய விசுவாசம் என்ன தெரியுமா? இவருக்கு ஒரு ராஜ்யம் உண்டு. சிலுவை முடிவல்ல. உலகம் என்ன, எதற்காக இயேசுவை சிலுவையில் அறைந்தார்கள்? இதோடு இவருடைய சரித்திரத்தை முடித்து விட வேண்டும் என்று. இயேசுவை நோக்கி பார்க்கிறவனுக்குள்ள என்ன விசுவாசம் வரும் தெரியுமா? இது முடிவல்ல, இது ஒரு புதிய துவக்கம். இவருக்கு ஒரு ராஜ்யம் உண்டு. ஹalleluya, ஹalleluya, glory Father. எத்தனை பேருக்கு இந்த நம்பிக்கை இருக்கிறது? ஹalleluya. ஒரு நிலையான ராஜ்யம் இருக்கிறது. நம்முடைய முற்பிதாக்களை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? ஆமென். ஒரு நிலையான நகரம், அங்கே அதற்காக காத்திருந்து அதை தூரத்திலே அவைகளை கண்டு அதை நம்பி அணைத்துக் கொண்டு தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று சொல்லி அறிக்கையிட்டார்கள். விசுவாசத்தை குறித்து எழுதப்பட்ட அந்த எபிரேயர் பதினொன்றாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் அவர்களுக்காக ஒரு நகரத்தை ஆயத்தப்படுத்தி இருந்தார். இந்த விசுவாசம் எத்தனை பேருக்கு இருக்கிறது? இந்த விசுவாசம் வர வேண்டுமானால் கானாவூர் கானாவூரில் வெளிப்பட்ட கிறிஸ்துவை அல்ல, கல்வாரியில் வெளிப்பட்ட கிறிஸ்துவை பார்க்கணும். சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பார்க்கணும். வெறும் அற்புதம் செய்கிறவராய் மட்டும் நீ அவரை பார்த்து அவருடைய வல்லமையை குறைத்து விடாதே. அவர் வந்த நோக்கம் அற்புதம் செய்வதற்கு அல்ல. ஆனால் அவர் அற்புதரானபடியினால், அவருடைய நாமம் அதிசயமானபடியினால் அவருக்குள்ள கொஞ்ச நேரம் தாங்க பார்த்தோம். விசுவாசத்தை பார்த்தீங்களா? உம்முடைய ராஜ்யம். இயேசு சீஷர்களுக்கு ஜெபிக்க சொல்லி கொடுக்கும்போது என்ன சொல்லி கொடுத்தார்? உம்முடைய ராஜ்யம் வருவதாக. நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது. முதலாவது இயேசுவை ஆண்டவர் என்று விசுவாசித்தான். இரண்டாவது நித்தியத்தை விசுவாசிக்கிறான். ஒரு நித்தியம் உண்டு, ஒரு நிலையான நகரம் உண்டு, அவருக்கு ஒரு ராஜ்யம், கைகளால் கட்டப்படாத, எந்த மனிதனாலும் பெயர்க்க கூடாத ஒரு ராஜ்யம் இருக்கிறது. விசுவாசிக்கிறான். மூன்றாவது அவனுடைய விசுவாசம் என்ன தெரியுமா? நீ உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது அடியேனை நினைத்தருளும். ஆமென். மூன்றாவது அவனுடைய விசுவாசம் என்ன தெரியுமா? நீங்க நினைச்சா எனக்கு அங்க ஒரு இடம் உண்டு. நீங்க நினைச்சா அப்ப நாங்க உக்காந்துருவோம்ப்பா. நீங்க நினைச்சா. ஹalleluya. மாம்சமான திரையை அன்று கிழித்து புது வழி திறந்தீர்.
வழி திறந்து மாம்சமான திரையை அன்று கிழித்து புது வழி திறந்து மகா மகா பரிசுத்தவும் திருச்சமூகம் நுழைய செய்தீர்.
மாம்சமான கிழித்து புது வழி திறந்தீர். ஏ பகரபா துடரபா ஓ மகா மகா ஓ ஆமென். மகா மகா அப்பா
மகா மகா பரிசுத்தவும் திருச்சமூகம் நுழைய செய்து
திருசமூகம் ஆமென், ஆமென். நீர் நினைத்தருளும். வேற எதுவுமே கேட்கல பாருங்க, நீங்க நினைச்சுக்கோங்க. ஹல்லேலூயா. என்ன நம்பிக்கை இல்ல. இதுதான் ஏசாயா இருபத்தி ஆறுல சொல்லப்பட்டிருக்க நிலையான நகரம். ஆமா, ரட்சிப்பே அதற்கு மதிலாய் அரணாய் மதிலாய் ஏற்படுத்தி இருக்கிறார். சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி பிரவேசிப்பதற்காக அந்த வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கும். மூன்றாவது வசனம், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? அவரை பற்றி கொண்டிருக்கிறவனுக்கு அங்கே இடம் உண்டு. ஆண்டவர், நீங்க நினைச்சுக்கோங்கப்பா, என்ன விசுவாசம். நீங்க நினைச்சாலே போதும்பா, எனக்கு அங்க இடம். இயேசுவின் நினைவுல நான் இருந்தா இயேசுவின் அருகில எனக்கு ஒரு இடம் உண்டு. என்ன வார்த்தை இல்ல? நீங்க நினைச்சுக்கோங்கிற அப்படின்னு என்ன அர்த்தம்? நினைவுல எனக்கு ஒரு பிளேஸ் இருக்குமானா அவர் சமூகத்துல எனக்கு ஒரு பிளேஸ் உண்டு. ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய நினைவுல எனக்கு ஒரு இடம் இருக்குமானா, என்னை நினைத்தா தம்மை மறந்தா இரத்தமும் சிந்தி.
இரத்தமும் சிந்தினார். என்னை நினைத்தார் தம்மை மறந்தார், இரத்தமும் சிந்தினார்.
பாடுபட்டது என்ன நினைச்சுனா, என்னை பரிந்து பேசுறதை எனக்காக வேண்டாம். ஓ, அந்த பாடுகள் கோரமாய்
சகித்தார்
பாவ நிவாரண
வாரண பலியானார். அந்த பாடுகள் கோரமாய் சகித்தார், பாவ நிவாரண பலியானார்.
ஏ மாமா. ஒவ்வொரு உள்ளமும் கல்வாரி அன்பினாலே நிரம்பட்டும். ஓ ஃபாதர், இந்த விசுவாசம் பெருகட்டும். என்னை நினைத்தா
தம்மை மறந்தார், இரத்தமும் சிந்தினார்.
இயேசுவே, உங்க நினைவுல எனக்கு ஒரு பிளேஸ் இருக்கும்டா, பரலோகத்துல எனக்கு ஒரு பிளேஸ் உண்டுப்பா, என்ன நினைச்சுக்கோங்கப்பா.
என்னை நினைத்தார், தம்மை மறந்தார், இரத்தமும் சிந்தினார்.
ஹல்லேலூயா, ஆமென். இயேசுவால் மட்டுமே உணர்வடைந்தான், விசுவாசித்தான். மூன்றாவது காரியம், நேரம் போறபடினால சொல்லி முடிக்கிறேன். மூன்றாவது ஒரு காரியத்தை சொல்லி நான் ஜெபிக்கிறேன். அதனுடைய நாற்பத்தி மூன்றாவது வசனம்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார்.
இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ உணர்வடைந்தான், விசுவாசித்தான், இரக்கம் பெற்றான். இரக்கம் பெற்றான்.
ஹல்லேலூயா. என்ன இரக்கம் தெரியுமா? இன்னைக்கு நீ என் கூட பரதீசில் இருப்பாயினால என்ன அர்த்தம்? ஏ, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உன் அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டது. காரணம், தீமை அவரிடத்தில் சேருவது இல்லை. அவன் அக்கிரமங்கள், அவன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. இதுதான் தேவ இரக்கம். இரக்கம் பெற்றான் அவன், இரக்கம் பெற்றான். ஆண்டவர் வார்த்தை சொன்னார், இன்னைக்கு நீ என் கூட இருப்ப. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இம்மையிலே இம்மையிலே அவன் கிறிஸ்துவுக்கு இடம் கொடுத்தான், மறுமையிலே கிறிஸ்து இவனுக்கு இடம் கொடுத்தார். இன்று நீ உன் வாழ்க்கையில் உன் இருதயத்தில் கிறிஸ்துவுக்கு உண்மையாய் இடம் கொடுப்பாயானால் ஒரு நாள் வரும், அன்று அவர் தம்முடைய சமூகத்திலே உனக்கான இடத்தை ஆயத்தப்படுத்தி உனக்கு கொடுப்பார். உணர்வடைந்தான், விசுவாசித்தான், இரக்கம் பெற்றான். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். இரக்கம் பெற்றான். நான் ஒரு வார்த்தையை சொல்லி முடிக்கிறேன். இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அவர் சொன்னதுக்கு அப்புறம் நடந்த காரியத்தை சொல்லி முடிக்கிறேன். அடுத்து வாசியுங்கள், நாற்பத்தி நான்கு நாற்பத்தி ஐந்து.
அப்பொழுது ஏறக்குறைய
அப்பொழுது, எப்பொழுது எப்பொழுது அவனை பார்த்து வார்த்தையை சொன்னாரோ, என்ன வார்த்தை? இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்று எப்பொழுது அந்த வார்த்தையை சொன்னாரோ அப்பொழுது
ஏறக்குறைய ஆறாம் மணி நேரமாய் இருந்தது.
ஆறாம் மணி நேரமா இருந்தது.
ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று.
ஒன்பதாம் மணி நேரம் வரைக்கும் பூமி எங்கும் அந்தகாரம் உண்டாயிற்று, சூரியன் இருளடைந்தது, தேவாலயத்தின் திரைச்சீலை நடுவில் இரண்டாக கிழிந்தது.
சூரியன் இருளடைந்தது. தேவாலயத்தின் திரைசீலை நடுவில் இரண்டாக கிழிந்தது.
மற்ற சுவிசேஷங்களில் படித்தால் தெரியும், மேலிருந்து கீழாக இரண்டாக கிழிந்ததை பார்க்க முடியும். நல்ல கவனிங்க, அதுதான் மகா பரிசுத்த ஸ்தலத்தை மூடி இருந்த திரைச்சீலை. இதெல்லாம் நிழலா இருக்கிறது, பரலோகத்துக்கு ஒத்த காரியங்களுக்கு நிழலா இருக்கிறது. தேவாலயத்தின் திரைச்சீலை கிழிக்கப்பட்டு அன்று அங்கீகரிக்கப்பட்ட ஆயத்தமாக்கப்பட்ட பிரதான ஆசாரியன் மாத்திரமே பிரவேசிக்கக்கூடிய இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தில் இன்னைக்கு நானும் நீங்களும் பிரவேசிக்கும்படியாய் அந்த தேவாலயத்தின் திரைச்சீலை மேலிருந்து கீழாய் இரண்டாய் கிழிக்கப்பட்டது. நல்லா கவனிங்க, ஒரு வார்த்தையை சொல்லி நான் பலத்துக்காக இந்த வார்த்தையை சொல்லி முடியும். எப்பொழுது அந்த சிலுவையில் கடந்த அந்த சகோதரனை பார்த்து ஆண்டவர் மன்னித்த பிறகு நாம் அவனை கள்ளன் என்று அழைக்க கூடாது அல்லவா? அந்த சகோதரனை பார்த்து ஆமென் ஹல்லேலூயா, இன்று நீ என்னோடு கூட பரதீசில் இருப்பாய் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று எப்பொழுது இயேசு கிறிஸ்து வாயிலிருந்து வார்த்தை புறப்பட்டதோ அப்பொழுது பரலோக பிதா தம்முடைய கரத்தின் கிரியையை காண்பிக்க ஆரம்பித்தார். ஹல்லேலூயா.
இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தை வெளிப்பட்டதும் ஆமென், பரலோக பிதா தம்முடைய கரத்தின் கிரியையை காண்பிக்க ஆரம்பித்தார். அதுதான் வாசல் திறக்கப்பட்டது, வாசல் திறக்கப்பட்டது, பரதீசின் வாசல் திறக்கப்பட்டது. இயேசுவின் நாமத்திலே சொல்லுகிறேன், அவர் வாயிலிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு வார்த்தையும் வல்லமை உள்ளது, அது ஆவி உள்ளது, அது ஜீவன் உள்ளது. அவருடைய ஒரு வார்த்தை கூட விருதாவாய் அவரிடத்தில் திரும்பாது. நீ உனக்கு செய்வேன் சொன்னால் செய்வார், நீ என்னோடு கூட இருப்பாய் என்று சொன்னால் உட்காரும்படி கிருபை செய்வார். இந்த வாசலை எந்த மனிதனுக்கும் திறக்க முடியாது, ஆனால் பிதா அதை செய்தார். இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தையின் வல்லமை எனக்கான வாசல்களை திறப்பிக்கும், எனக்கான வாசல்களை திறந்து தரும். வாசல் திறக்கப்பட்டது. அன்று இயேசுவோடு கூட அவன் பரதீசில் இருந்தான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த இரக்கம் பெற நாம் கிருபாசன தண்டையிலே தைரியமாய் நெருங்குவோம் என்று எபிரேயர் நான்கு கடைசியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்ளணும், இந்த இரக்கத்தை பெற்றுக்கொள்ளணும். தண்ணீர் ரசமாய் மாற்றுறதுக்கு அவருடைய செயல் அவர் செய்யட்டும். ஆமென். மற்ற காரியம் அஞ்சப்பத்தை ஐயாயிரத்துக்கும் அதிகமா பெருக பண்ணி மீதி எடுத்து தரதெல்லாம் அவர் செய்யட்டும், அவர் செய்து தரட்டும். ஆனா எனக்கு பிரதானமாய் தேவை இந்த இரக்கம். ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்தில் வரும்போது உமது அடியேனை நினைத்தருளுவீராக. சிலுவையை நோக்கி பாருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை நோக்கி பாருங்கள். உணர்வடையுங்கள், விசுவாசியுங்கள், தேவ இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆமென். ஹல்லேலூயா. இரக்கம் பெற, சமயத்தில் சகாயம் பெற அந்த கிருபாசன தண்டையிலே தைரியமாய் சேர கடவோம். காலம் சமீபமாயிருக்கிறது. கர்த்தருடைய வருகை மிக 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 சமீபமாயிருக்கிறது. சபையே, உணர்வடையுங்கள், விசுவாசித்து பலப்படுங்கள், தேவ இரக்கத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.